Hello, welcome back to Thoothukudi Sathish பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னா டே டூ தசரா விலாகு. இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து காலையில் எழுந்துச்சி ஒரு ஏழு மணி தான் எழுந்தேன். எழுந்துச்சி சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கடுத்து ஒரு பா ஒரு கிளாஸில் டம்ப பால், அதுக்கடுத்து ஒரு ரெண்டு பழம் சாப்பிட்டு காலையில் விரதம், காலையில் சாப்பாடு தான். அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் தூங்கி முழிச்சு பார்த்தா பூனை படுத்து கிடக்கு பக்கத்தில். அம்மாடி, ஒரு நிமிஷத்தில் பயமாகி போச்சு. கடைசியில் பூனையை கொஞ்சம் ஷூ ஷூ ஷூன்னு விரட்டினா எந்தி போய மாட்டேங்கி. ஃபோனில் டார்ச் லைட் ஆன் பண்ணேன், ஓடிட்டான் பூனை. ரைட்டு, சரி பூனை போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு உடனே அதுக்கடுத்து மணி ஒரு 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 மணி ஆகிட்டு. நான் நான் நினச்சேன் சரி கொஞ்சம் சாப்பாடு அம்மா செஞ்சு தந்தா எனக்கு பச்சரிசி சாப்பாடு தான் சாப்பிடுவேன். சம்பாவில் பச்சரிசி சாப்பாடு இருக்குது சரிங்களா. சம்பாவில் பச்சரிசி சாப்பாடை எடுத்து சோ சாப்பாட்டை வச்சு நல்லா பெனஞ்சி நல்லா பெனஞ்சி நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து இந்த விலாக் இதோட முடியுதுன்னு நினைக்காதீங்க. டெய்லியும் விலாக் வரும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். நைட்டு இனிமேல் பாலும் பழம் சாப்பிட்டு நான் தூங்கிடுவேன். நைட்டு எடுக்க முடியாது, ஏன்னா கம்பெனி போயிடுவேன். பாப்போம், பாய்.